வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், நம்மளுக்கு தான் ஸ்டாண்டு. இப்போ தான் தம்பியை குளிப்பாட்டு வந்தேன். எல்லா வேலையும் முடிச்சு மாவு இருக்குது. தம்பிக்கு தோசை, ஒரு புதினா சட்னி நான் கொடுத்துருவேன். எங்கள் ஒய்ஃப் இன்றைக்கி காலையிலேயே, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, பையன் ஒர்க் ஃப்ரம் ஹோம், ஸோ பூரி கிழங்கு கேட்டிருக்கான் பையன். அதுக்கோசம் அவசர அவசரமாக செய்கிறாங்க. என் பையன் கேட்டால் உடனே எங்கள் ஒய்ஃப் செஞ்சுருவாங்க. அதே என் பையன் கிட்ட கேட்டால் உடனே ஹோட்டலுக்கு வாங்கி தந்துடுவேன். அது வேறு வேலை மிச்சம் இல்லை, நம்மளுக்கு வேலை மிச்சமானா சரி. ஒரு நிமிஷம் இருங்க. ஒன்றும் இல்லை, கீழே தெரிஞ்சவங்க வந்திருந்தாங்க, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கோசரம் கூப்பிட்டுருந்தாங்க. இன்றைக்கி ஈவினிங் வந்து திருவான்மியூரில் வந்து ஒரு குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே, அதை நான் ஒய்ஃபெல்லாம் போகிறோம். வீடியோ போடுறேன், அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு வீடியோ போடுறேன். சில பேர் குழந்தைய காமிக்கணுவாங்க, காமிக்க மாட்டேன்னுவாங்க. ஃபஸ்ட் பர்த்டேயால் கேட்குறேன், சப்போஸ் வீடியோ பிளாக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிரியாணி சொல்லியிருக்கிறாங்க, பார்க்கலாம். இன்றைக்கி போவோம் நான் சாயங்காலம். இப்போ காலைல நம்ம யூடியூப் கண்ணன் பத்த கட்ட முச்சுமா சவுண்ட் ஆவர சார். சவுண்டு சவுண்டு நம்ம பேசுறது தான் சவுண்டெல்லாம் வரும். ஃப்ரெண்டு மழையில் வண்டி நனைஞ்சிருக்கு, ஊருக்கு போயிருந்தார். ஒரு வாரம் கழிச்சு வண்டி எடுத்து அது மாதிரி டர்ன்னு சத்தம் கேட்குது. வீடியோ ஆன் பண்ணி வணக்கம் சொன்ன ஆரம்பிச்சா கீழே ஒருத்தர் கூப்பிடுவாங்க, நெய்க்காரமா கூப்பிடுவாங்க, இல்லாட்டி யாருன்னா பூக்காரன் வண்டி வெள்ளிக்கிழமை பூக்காரன் கூப்பிட்டாங்க. இப்போ தம் நம்ம ஃப்ரெண்டு டர்ன்னு பைக் ரைஸ் பண்ணுறாரு. அதாவது ஒன்றும் இல்லைங்க, யூடியூப் பண்ணுறது ஈஸி நினச்சிட்டு இருக்கீங்க, எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? அது அது வீடியோ வந்து எடுக்கணும், ரோட்டில் நம்ம பாட்டு பேசினே போகணும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன்னா மார்க்கெட்டில் இருக்கேன், என்னென்ன வாங்கி வந்துடும் பாருங்கள், அதெல்லாம் சொல்லணும். சொல்கிறப்ப பின்னாடி நம்மளை பைத்தியக்கார மாதிரி பார்ப்பாங்க, இவன் என்னடா இப்போ பார்த்தாலும் ஃபோனு கேமாக சுற்றுறீங்கன்ட்டு. இதுவும் ஒரு வேலை தான், ஆனால் இது கொஞ்சம் அசிங்கம்லாம் படக்கூடாது, கஷ்டமான வேலை தான், பொறுமை வேணும். இப்போ நம்மக்கிட்ட பேசுறதுக்குள்ள எத்தனை டிஸ்ட்ராக்ட் தெரியுங்களா? கதவு தட்டினாங்க, பூ வேணுமான்னு கேட்டாங்க, எதிர் வீட்டில் வந்து பேசுனாங்க. காய்படா இன்னைக்கு பூரி சுட்டுன்னு இருக்காங்க. பூரி வந்து உடம்புக்கு ஹெல்தி, நல்லா வெயிட் போடலாம் இல்லை ஆயில் ஃபுட்டு. சரி வெயிட் பண்ணுங்க, சுட்டுன்னு இருக்காங்க. உடம்புக்கு நல்லது மணி, உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னேன் நான். பூரி உடம்புக்கு கெடுதியா சொன்னேன்? பூரி உடம்புக்கு நல்லது இப்படி ஆயிடலான்னு சொன்னேன். தப்பாக சொல்லி தான் சாரி. ஆக்சுவலாக பூரி கிழங்கு லவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் ஹோட்டலுக்கு போகிறீங்க, எடுத்தால் நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணுவீங்க? காலையில் போகிறீங்க ஒரு எட்டு மணிக்கா, ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே தோசை கீசை இட்லி பூரி பொங்கல்லாம் நீ என்ன ஃபஸ்ட் ஆர்டர் பண்ணுவீங்க?
உங்கள் சாய்ஸ். நீ எனக்கு பிடிச்ச நான் சொல்லிடுறேன். ஹோட்டலுக்கு போனால் நான் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறது ஸ்பெஷல் மசாலா தோசை. அதை அடித்து எதுவுமே கிடையாது. அப்புறம் இட்லி போனால் சில பேர் இட்லி சாப்பிடுவாங்க. எங்கள் ஒய்ஃபெல்லாம் இட்லி இட்லி பார்த்தா அந்த welcome சீனிவாசன்லாம் இட்லி அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்.
அந்த ஹோட்டல் மட்டும்தான் இட்லி.
எது Welcome ஹோட்டலில் மட்டும் தான் அவங்களுக்கு இட்லி பிடிக்கும்.
Welcome hotel மட்டும்தான் இட்லி.
ரவை ரவையாக இருக்கும் சூப்பராக. அது எப்படி தான் அந்த இட்லி பண்ணுறாங்கன்னு தெரில. புட்டு அப்படியே ரவை ரவையாக ஊற்றும், சூப்பராக இருக்கும். அது பண்ணவே முடியல நம்மளால், வாய்ப்பே இல்லை. அது அவங்கவுங்க ஹோட்டல் டெக்னிக். அது ரவை ரவையாக இருக்கும் சாஃப்டாக. அந்த இட்லி தான் சாப்பிடுவாங்க அவங்க. அப்புறம் தான் தோசை. நம்ம எப்போ போனோன்னே ஸ்பெஷல் மசாலா தோசை ஒரு கட்டு ஃபுல் தோசை. அதுவும் இல்லையா ஒரு சமயம் மசாலா தோசை இருக்காதுன்னு நெய் ரோஸ்ட்டு கோபுரம் மாதிரி எடுத்துன்னு தருவாங்க. சாப்பிட்றது பிடிக்குங்க. நம்மளுக்கு இந்த பழக்கம் கிடையாது, இந்த பழக்கம் கிடையாது. சாப்பிடுவேன் சாப்பிடுவேன் நல்லா சாப்பிடுவேன். எங்கள் அப்பா மாதிரி எங்கள் அப்பாவுக்கும் எந்த பழக்கம் கிடையாது. சாப்பிடுவார் சாப்பிடுவார், சினிமா பார்ப்பார், சாப்பிடுவார், டிவி பார்ப்பார், அவர் என்ஜாய். இதுவும் இதுவும் இல்லாத தான் அவர் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்தார். எண்பத்தி ஏழு தொண்ணூறுக்குமா எண்பத்தேழில் ம் அவரை மாதிரி இருக்கிறதும் கஷ்டம், வாழ்கிறதும் கஷ்டம். அவரை பார்த்தது கடவுள் என்ன அமைச்சு வச்சார், என்ன பார்த்தது யார்? சரி ஓகே, என்ன சமையலில் பார்க்கலாம் வாங்க. அதான் சொல்லிட்டேன் இல்லையா, பூரி கிழங்கு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பூரி கிழங்கு சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
உடம்பு சாப்பிட்டு ஏற்கனவே வாக்கிங்லாம் காலைல போயிட்டு வந்தேன். ரெண்டு பூரி சாப்பிட்டோன்னு நம்ம ட்ரெஸ் பண்ண கலர் எல்லாம் சர்றன்னு ஏறும் இல்லையா? குழந்தையோட மூத்திர துணி இங்கே வச்சுட்டு இருக்காங்க. இது வேலை ஜாஸ்தி. மாவை திரட்டணும், மாவை போடணும். ஆமாம், கா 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 பா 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 நம்ம சாப்பிட்றதுக்காக இந்த இந்த ஆ ஓகே ஓகே. இன்னொன்று வந்துச்சு. இந்த இந்த ஓ எடுத்துக்கோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா டிஃபனு? ஆக்சுவலாக பூரி கிழங்கு பிடிக்காத யாரும் இருக்க மாட்டாங்க. எனக்கு பிடிக்கும். செய்கிறது ரொம்ப கஷ்டம். மாவு வாங்கிட்டு வந்தோமா, தோசை ஊற்றணுமா, இஞ்சி சட்னி, மூலிகை சட்னி, தக்காளி சட்னி எதனா பண்ணணுமா? அப்பா மாய் சூப்பர் தோசை பா. ரொம்ப நாள் கழிச்சு வீட்டில் பூரி சாப்பிட்றேன், சூப்பராக இருக்கும். எங்கள் பையன் எது கேட்டாலும் எங்கள் செஞ்சு வந்துடுவாங்க. எங்கள் பையன் சாப்பிட்ட அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. நைட்லேயும் சரி காலையும் சரி. நம்மளாம் அப்படி கிடையாது, பசியத்தான் சாப்பிட்ருவோம். வாங்க சாப்பிட்லாம். சாரி கூட சூடு மேலே சூட போட மாட்டேன். உங்களுக்கு ஹோட்டல் போனால் என்ன பிடிக்கும்? பூரி கிழங்கா, இட்லியா, தோசையா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். சில சமயம் கமெண்ட் ஆன் பண்ணோம், சில சமயம் ஆஃபில் இருக்கும், கோச்சிக்காதீங்க. நம்ம எதிர்த்து சிஸ்டர் வந்திருக்காங்க, தீபாவளி பலகாரம்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஹாப்பி தீபாவளி சொல்லணும் ஆசைப்படுறாங்கன்னு சொல்லுங்க.
Wish happy Deepavali.
Happy Diwali.
Thank you. உங்களுக்கு same
எல்லாரும் சேஃபா கொண்டாடுங்க. பட்டாசு எல்லாம் வெடிக்கும் போது பார்த்து கொண்டாடுங்க.
thank you thank you. Happy Deepavali,
Thank you.
Happy Diwali.
happy Deepavali. இவங்க கொண்டு வந்த பலகாரம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. எங்களுக்கு தீபாவளி இல்லையே நினச்சிருந்தேன். தீபா அந்த பலகாரத்தை வந்து காமி. நீ காமிச்சிடலாம் உங்களுக்கு. ஏன்னா என் தம்பிக்கு நான் வெளியே போயிருப்பேன், சப்போஸ் வரது லேட் ஆச்சுன்னா ஃபோன் பண்ணி சொல்லுவேன், தம்பிக்கு ஒரு நாலு இட்லி ஒரு மூணு தோசை தோசை தானே இவங்க தான் தராங்க. அதுக்கோசரம் இந்த பாருங்க இது கொடுத்துருக்காங்க, நீங்களும் எடுத்துங்க வாங்க சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க.
எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்காங்க, கொண்டாடுங்க.
Thank you, bye bye bye, தேங்க்யூம்மா.
ஏன் அதெல்லாம் சொல்றீங்க?
இல்லை இல்லை இருக்கிறத சொன்னேன்ல, நிறைய பேர் கேட்டிருக்காங்க யார் வந்து தம்பிக்கு தோசை தரது இட்லி, இவங்க தான். அதுக்கோசரம் தான் எங்களை வீடியோவில் வர வச்சேன். Thank you, அவங்கள நம்ம நன்றியை சொல்லிக்கலாம். Thank you. Hi hi Kiran, hi hi Kar hi Kar hi.
பாப்பா ஆ கெடுக்கு பாத்து ஆ கேலே பாத்து எப்படி பட்டா என்ன ட்ரை பண்ணாலும் வேலைக்கு ஆகும்.
ஆ கலா ஆ முத்தாத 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 முத்தாத.
தூஸ்மா பாப்பா கொஞ்சம்.
பவானியோடைய சித்தி பொண்ணு இந்த பாப்பாவோட மேரேஜுக்கு, சாரி பர்த்டேக்கு, இந்த குழந்தையோட பர்த்டேக்கு நம்ம போய் இந்த புரசவாக்கத்தில் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண அனைவருக்கும் thanks. நீ தான் சொன்ன thanks, நான் கிடையாது.
ஆமா thanks.
Hi கர் பாப்பா, ஹாய் கர் ஹாய் கர் ஹாய் கர். முத்தாத முத்தாத சாங்க, முத்தாத முத்தாத,
கொஞ்சத்தம்மா பாப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் இரு. பவானி ரெடி ஆகிட்டாங்க இன்றைக்கி, என் ஒய்ஃபும். இப்போ தான் சொல்லுங்க உங்களோட சித்தி பொண்ணுன்ட்டு. இவங்க இவங்களும் இன்றைக்கி புது சாரியா, நல்லா இருக்கு, நைஸ். வேறங்க சாரி வந்துட்டு இருக்காங்க ரிலேஷன்ஸ் எல்லாம்.
அம்மாவும் நானும் ஒரே மாதிரி வாங்கியிருக்கோம்.
உங்கள் அம்மா எங்கே மேலே இருக்காங்க.
உள்ள இருக்காங்க.
ஐ கைலே சானோ.
இந்த குழந்தை பர்த்டேக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க. பர்த்டே போயிருந்தாங்க நம்ம. பா ஒரு இட்லி சாப்பிட்றது என்ன அராஜகம் பண்ணுது இது.
ஒரு இட்லியா ஒரு வாய் வைக்க மாட்டேங்குது இந்த பொண்ணு.
तन्नो प्रचोदयात्। ஓம் ஸ்ரீ மகாவிஷ்வக்சேனாய நமஹ. அத்தியாயத்தை பயன்படுவாய்.